இந்த காயை எப்படி செஞ்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்போ இதே மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் நான் பாகற்காய் எடுத்திருக்கேன். அது வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாகற்காயை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு, வெந்தயம் 1 டீஸ்பூன், இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் தூள் 1 டீஸ்பூனுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி கொலைய வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாகற்காயை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்னதாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம இதுதாங்க சீக்ரெட்டே. வெல்லம் இல்லைன்னா, உங்கள் வீட்டில் வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. காரம், இந்த இனிப்பு, புளிப்பு, இந்த கசக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நாலுமே மிக்ஸ் ஆகி வரனால இந்த பாவக்காய் கிரேவி சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.